அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ டார்வின் முறைப்படி தியரிப்படி மனிதன் வந்து முழு பரிணாமம் அடைகிறானா, இல்லை இறைவன் வந்து மனிதனை வந்து படைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா? எது சாமி நீங்கள் ஏற்றுக்கிறீங்க?
மனிதனை இறைவன் தாம்மா படைச்சான்.
ம்.
அவன் எப்படி படைச்சான், இன்னைக்கு மனிதன் எப்படி இருக்கிறான் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த புடவை கட்டின்னு இருக்கிறீங்க, இது மில்லில் நெஞ்சு வந்தது, நீங்கள் நெய்யல இல்லையா?
ம். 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 ஆமாம்.
நீங்களே நம்ம அவங்கவுங்களா துணி நெஞ்சு கட்டிக்கிறோம்.
இல்லை.
ஆனால் ஒரு இடத்துல நெஞ்சு வந்தது, அதை நம்ம செலெக்ஷன் பண்ணி கட்டிக்கணும்.
ஆமாம் சாமி. ம்.
ஆனால் கட்டும்போது அது நல்லா பால் மாதிரி வெண்மையாக இருக்குது.
ம்.
ஆனால் அதை 4 முறை கட்டும்போது கட்ட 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 அது அழுக்கு என்னதான் துவைச்சாலும் அந்த பழைய வெண்மை அதில் வரல.
ம்.
அது மாதிரி இறைவனுடைய படைப்பில் வேற்றுமை இல்லாத மனிதனை வெண்மையோடு படைச்சான். ஆனால் மனிதன் ஆசை என்ற அழுக்கில் இங்கே பிறண்டு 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 இறைவனுக்கு மனிதன் தெரியல, மனிதனுக்கு இறைவன் தெரியாத அளவுக்கு மாறி போயிட்டான்.
ம். ம்.
இதுக்கு காரணம் ஆசை என்ற மாயத்திரை.
ம்.
அது அழியிற வரைக்கும் அவனுக்கு கடவுள் தெரியாது, கடவுளுக்கு இவனு தெரியாது. ஏன்னா ஒரு 5 வயசு குழந்தை ஒன்று தாரம் வந்து போச்சு. ஆனால் நம்ம தேடி தேடி விட்டுட்டோம். அது அதே குழந்தை ஒரு 40 வயசில் நம்ம பார்த்தா கூட அடையாளம் இது நம்ம குழந்தைன்னு தெரியாது.
ம்.
ஏன்னா அது உருமாறி போச்சு. அதே மாதிரி கடவுளுடைய படைப்பில் நம்மளை கடவுள் தேடிக்கினே இருக்கிறான். கடவுளுக்கு நம்மளை தெரியல, அடையாளம் தெரியாத ஆயிட்டோம் நம்ம. அதனால் கடவுள் நம்மளை தேடல, கடவுளை நம்ம தேடிங்கிறோம்.
ம்.
ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கண்டுபிடிக்க முடியாமல் வாழ்ந்துன்னுக்குறோம். இதுதான் உலகம்.
இறைவனுடைய படைப்பில் இறைவனுக்கு மனிதனால் என்ன சுவாமி உபயோகம்?
மனிதனால் இறைவனுக்கு ஒரு பயனும் கிடையாது,
இறைவனால தான் நம்மளுக்கேவும் எல்லாமேவும்.
நமக்கு தான் பயன். இறைவனை வணங்காத மனிதன் இந்த பூமியில் வாழறதே தர்மம் கிடையாது. அவன் இருக்கிறத விட சாகிறதே தர்மம். ஏன்னா அவன் பல பேருக்கு பாரத்தை தான் உண்டாக்குவான்.
ம்.
எப்போ அவன் ஒரு மனிதன் வந்து இறை பயணம் பண்ணி அந்த மனப்பக்குவத்தை வளர்க்குறானோ அவன் எல்லாருக்கும் நன்மை செய்யணுன்ற எண்ணம் வந்துடும். அவன் எப்போ இறை பயணம் செய்யலையோ அவனுக்கு முரட்டு குணங்கள் தான் உருவாகும். அந்த முரட்டு குணங்கள் பலருக்கு தீமையை செய்யுமே தவிர நன்மையை செய்யுது. அவங்க குடும்பத்துக்கு ஒன்றா நன்மை செய்துக்கும், பல பேருக்கு அது தீமையை தான் செய்யும்.
ம்.
அதனால தான் கடவுள் வழிபாடு. ஆனால் கடவுளுக்கு எந்த நஷ்டமும் நீ கும்பிடலன்னா கிடையாது, எந்த லாபமும் கிடையாது.
ம்.
ஆனால் கடவுளை கும்பிட்றதா உன் மனதுக்கு ஓய்வு, உன் மனசுக்கு நிம்மதி.
ம்.
நீ உன்னுடைய வம்சமே அந்த வழிபாட்டில் இருக்கும்போது ஒரு சீரான முறையில் வாழ வழிவகுத்து தரும். அதனால் இறை வழிபாடு அவசியம்.
இல்வாழ்க்கையில் ஒழுக்கம் ஒருவனுக்கு ஒருத்தி என்றது கோட்பாடு இருக்கு இல்லைங்களா? அது வந்து ஆன்மீகத்துல எவ்வளோ பெரிய பங்களிப்பு சுவாமி?
ஆன்மீகமாக இருந்தாலும் சரிம்மா, ஆன்மீகமாக இல்லைன்னாலும் சரி, பட்டினத்தாருக்கு பெரிய ராஜாவை விட பணக்காரன்.
ஆ. ம்.
அந்த பணக்காரன் எனக்கு குழந்தை இல்லை. அது வந்து வணிக வம்சம். அந்த வணிக வம்சத்தில் எப்படின்னா, இவங்க வணிகம் பண்ண போகிறாங்கல்ல, அங்கே ஒரு கூத்தியாரை வச்சுப்பாங்க.
ம்.
ஏன்னா அங்கே ஒரு 10 நாள் ஒரு மாதம் தங்குவாங்கள்ல, அவங்களுக்கு அங்கே பணிவிடை செய்ய ஆள் வேணும். அதனால் சின்ன வீடுன்னு ஒன்று வச்சுப்பாங்க.
ம்.
இங்கே வந்தால் பெரிய வீடுன்னு ஒன்று வச்சுப்பாங்க. இப்படி வச்சுக்கின்னு மனுஷன் அப்போ வாழ்ந்துக்கிட்டு இருந்தான்.
ம்.
ஆனால் பட்டினத்தாருக்கு குழந்தை இல்லை. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ரொம்ப ஒழுக்கமான மனுஷன், மகான்களே எனக்கு ரொம்ப பிடிச்ச மகான் அவர்.
ம்.
அவரை சொல்கிறாங்க, நீ இன்னும் ஒரு சின்ன வீடு வச்சுக்கோ, என்ன முடியாத கோடி அளவுக்கு பணம் இருக்குது, அந்த வம்சாவழி விருத்தி ஆகணும் அப்படின்னு தாயே அவருக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏம்மா ஒரு குழந்தை வேணும்னு நான் இன்னொரு பெண்ணை கட்டிக்கணும்னா, குழந்தை இல்லைன்னு என் தாய் மாமன் பொண்ணை நான் கட்டிக்கினேன் சிவகலையே, அதனுடைய மனம் எவ்வளோ வேதனைப்படும். அப்படி ஒரு மனைவியை கட்டி அதுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறத விட ஒரு குழந்தையை நான் தத்து எடுத்துக்கிறேன், அந்த குழந்தை எங்கள் குழந்தையா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் அந்த குழந்தையை தத்து எடுக்கிறார்.
ம்.
அப்போது இவ்வளோ பெரிய பணக்காரனுக்கு இந்த மனப்பக்குவம் வந்தது.
ம்.
இப்போ வியாபாரியெல்லாம் ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு சம்சாரம் வச்சுங்கிறாங்க. அது இந்த காலம்.
அதான் அப்ப மனிதர்களை வந்து கண்டிப்பா கடவுள் வந்து சோதனைக்கு உள்ளாக்குவாங்க இல்லைங்களா?
கடவுள் யாரையுமே சோதிக்கிறது இல்லைம்மா. கடவுள் மனுஷனை சோதிக்கணும்னா எத்தனை கோடி மனுஷனை விட கடவுள் கோடி கணக்கில் ஓணும். எவன் ஒருத்தன் எந்த தவறை செய்கிறானோ அதை அவன் ஒருத்தனே அனுபவிச்சே ஆகணும்.
அது அவங்களுடைய விதி கர்மாவா சாமி?
அதுதான் கர்ம வினைன்றது. இதை யாராலும் தவிர்க்கவே முடியாது. யாருமே கடவுளே உனக்கு மனுஷனுக்கு இவ்வளோ புத்தி இருக்குது, இன்றைக்கி பிறந்து நாளைக்கு சாவரவனுக்கு நான் தவறு செய்தால் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடலாம், கடவுள் மன்னிச்சிருவாருன்றியே. உலகத்தையே படிச்சுட்டு வேடிக்கை பார்த்துன்னுக்கிற கடவுள் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருப்பான். அவன் நீ செய்கிற பாவத்தெல்லாம் மாற்றினா அவ்வளோ பெரிய முட்டாள் அவன். அதனால் நீ செய்கிற வினை உன் வம்சத்துக்கும் உனக்கும் நீ அனுபவிச்ச. அதனால தான் சொர்க்கம் நரகம் எங்கே இருக்குன்னா பூமியிலேயே இருக்குது.
ம்.
உன் எதிரே ஒருத்தன் சோறு இல்லாத கஷ்டப்படுறான், உன் ஒருத்தர் எதிரே ஒருத்தன் கண் இல்லாத கஷ்டப்படுறான், உன் எதிரே ஒருத்தன் கால் இல்லாத கஷ்டப்படுறான். இது ஏன் மனிதன்னா ஒரே மாதிரி தானே இருக்கணும்? ஏன் இல்லையே? ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான், ஒருத்தன் சாப்பிட முடியாத கோடி கோடியாக வச்சு சாப்பிட முடியாத உட்காந்துங்கிறான்.
ம்.
இந்த மாற்றங்கள்லாம் ஏன் வந்தது? இதெல்லாம் கடவுள் கொடுக்குறாருன்னா கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. கடவுள் உன்னை படைச்சதோடு சரி, நீ வாழறதும் நன்மையும் தீமையும் உன்னாலேயே உருவாக்கிக்கப்படுற. இந்த பிறவியில் நீ எல்லாம் எவ்வளோ நன்மை செய்தியோ அதை எழுதுகிற, எவ்வளோ தீமை செய்தியோ அதையும் எழுதுகிற.
ம்.
அடுத்த பிறவியில் பிறக்கும்போது இந்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் மனித வாழ்வு அமையுது.
அப்ப மறுபிறவின்றது நம்மளுக்கு இருக்கு.
மறுபிறவி இல்லைன்னா போன பிறவியில் எங்கேருந்து வந்த, இப்போ எங்கேருந்து வந்து?
ம்.
இப்போ ஒரு நெல் விதை இருக்குது, இன்றைக்கி எவ்வளோ விஞ்ஞானம் முன்னேறிக்குது.
ஆ.
எவன்ட விஞ்ஞானத்திலேயாவது ஒரு நெல் விதையை செய்ய முடியுமா? ஒரு உயிரை செய்ய முடியுமா? ஒரு உயிரிலேருந்து தான் இன்னொரு உயிரை பரிமாண வளர்ச்சின்னுட்டு அதை மரபணு மாற்றம் அப்படின்லாம் செய்வாங்க.
ம்.
ஆனால் ஒரு பொருள் இல்லாத இன்னொரு பொருளை செய்ய முடியுமா?
முடியாது சாமி.
எந்த விஞ்ஞானமாவது இது வரைக்கும் செய்துக்கிறான்னா செய்யவே முடியாது. ஒரு வேப்பங்கொட்டை இருக்குது, அந்த வேப்பங்கொட்டையை யார்ந்த விஞ்ஞானமாவது செய்ய முடியுமா? அதே நேரத்தில் வேப்பமரமே இல்லாத நாடு இருக்குது, வேப்பமரமே இல்லாத ஊர் இருக்குது.
ம்.
ஏன்?
ம்.
அங்கே கொட்டை இல்லை, அதனால் செடி இல்லை, செடி இல்லை, அதனால் மரம் இல்லை. மனிதன் போன பிறப்பிலையும் இருந்தால் இந்த பிறப்பிலையும் இருப்பான், அடுத்த பிறப்பிலையும் இருக்க போகிறான். அது நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அமைய போகுது. மனிதன் இல்லைன்னா உலகம்னு ஒன்று இல்லை.
இறைவன் நடராஜர் சிலைக்கு கீழ வந்து தலையில கால் வந்து சாமி மிதிச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
சரி,
அது எதனுடைய நோக்கம் சாமி அது?
தீமை செய்கிறவனெல்லாம் இறைவன் ஒரு நாள் தண்டிப்பான்.
கண்டிப்பா அப்படின்றது.
அதை பார்த்து நீ உணர்ந்து நன்மையை செய்ய பழகிக்கோன்னு காட்டுறதுக்கு தான் அது.
ம்.
சாமி, நான் போன முறை சொல்லிட்டு போனேன், அடுத்த மாதம் வந்து குரு இங்கே வந்து உக்காந்துட்டு வருன்னு, அது நடந்துடுச்சு.
ஆத்மானம்மா. ஆ ஆ
அப்புறம் குரு இப்போதான் இங்கே வந்து உட்காந்துருக்காரு. எனக்கு நான் பாடம் பண்ணும்போதே வந்துட்டாரு. இவ்வளோ நாள் பாடம் பண்ணும்போது குரு தான் வந்து ஐயா கை பிடிச்சி கூட்டின்னு போவார். இந்த வாட்டி குரு பூஜை நடந்து 4வது நாள் நடக்குது. இது தியானத்தில் யோகம் பண்ணின்னு இருக்கும்போது நீங்கள் வரீங்க, அம்மா அந்த 2 விஷயத்துலேயே உட்காந்து இருக்காத, அடுத்தது போகணும் வா சொல்லியாச்சு ஐயா. நீங்கள் வந்தீங்க.
தெரிலம்மா, ஏன்னா தூக்கத்தில் கனவு கனவு கண்டு போகிறோம்மா.
கனவு கிடையாது. 3 மணிக்கு எந்திரிப்பேன். அந்த காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து இந்த 4 மணிக்கெல்லாம் உட்காந்துருவேன்.
ம்.
அப்போது பண்ணும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது கிராமன்றதால. அப்போது அது நடக்குது. அந்த ஒரு செகண்டு தான், எல்லாமே ஒரு ஒரு செகண்டு தான் ஐயா வரீங்க. இந்த 2 விஷயத்துலேயே நின்றுடாத, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது வா அப்படின்னு சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஓ, நம்ம வந்து ஐயா சொன்ன மாதிரி ஒரு தடுமாற்றத்தில் இருந்திருக்கும் போல இருக்கு, அதுக்கு தான் வழி காமிக்கிறாருன்னு சொல்லிட்டு அப்பயே நினச்சிட்டு குரு வந்துட்டாரு அப்படின்னு. அப்புறம் ஐயா இன்னொன்று வந்து சொல்கிறேன் ஐயா, இந்த நான் சித்ரா பௌர்ணமிக்கு வரும்போது வெள்ளை சாரி வீட்டில இருந்தே போட்டுன்னு வந்தேன். அதை பார்த்து நிறைய பேர் பயந்துட்டாங்க ஐயா. எனக்கு நம்ம யாருன்னு புரிஞ்சதுக்கப்புறம் யாருக்கும் பயப்பட தேவையே இல்லை. இப்போ இந்தியாவோட ட்ரெஸ் வந்து கதர் தான், அது பருத்தி நூல் வெள்ளை தான். அப்போது அதில் கலர் கலக்குறாங்க, அது ஒரு அழுக்கு, கலர் கலக்குறாங்க. அந்த மாதிரி ஒரிஜினலில் கலர் போடுறாங்க. அப்போது நம்ம ஆத்மாவும் வெள்ளை தான் ஐயா. அந்த ஆத்மாவை நான் பார்த்தேன் ஐயா. அது வந்து எப்படின்னா, இந்த மாதவரத்தில் சித்தி வீடு இருக்குது, ஒரு கிறிஸ்டின், அவங்க வந்து அந்த பாட்டி இறந்துட்டாங்க. அவங்க ஆளுங்களை தவிர்த்து வெளியாட்களில் எங்கள் சித்தப்பா போய் பார்த்தாரு. முதல்ல பார்த்தாரு. பார்த்த உடனே அவங்க மேலே அந்த ஆவி உட்காந்துருக்கும் போல இருக்கு. அதிலிருந்து ஜுரம் அவங்களுக்கு. வெள்ளிக்கிழமை இருந்தாங்க. அதிலிருந்து half an hour once hospital போயிட்டு வராங்க. அவங்க வந்து சரி கொஞ்ச நேரம் நல்லா இருக்கு, அப்புறம் ஃபீவர் வந்துடுது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3 மணிக்கு அவங்கள அடக்கம் பண்ண போகிறாங்க ஐயா. அப்போ வந்து நான் அடுப்புக்கிட்ட நின்றுட்டு இருக்கிறேன். 3 அடுப்பு எரிஞ்சுன்னு இருக்குது, சிலிண்டர் இந்த கேஸு. சித்தி என்ன பண்ணாங்க, ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து அது மேலே கற்பூரம் வச்சு அவங்கள சுற்றுறாங்க. சுற்றும்போது நான் என்ன செய்கிறேன், அப்படியே என்னையும் அறியாமல் அந்த அடுப்புக்கிட்ட அப்படியே போய் அந்த படுக்கிறேன். சுத்தமாக தள்ளுது. ஏன்னா அந்த வழி இப்படி போகுது, இந்த மாதிரி வழி அங்கே இருக்குது. ஆனால் அந்த பாட்டி வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த பக்கம் அந்த விண்டோ இருக்குது. அப்போ இந்த ஒரு புகையாக கிளம்புதுன்னு சொல்லுவாங்கல்ல, வத்தி ஏற்றி வச்சா லைட்டாக அந்த மாதிரி போகுது. ஒரு செகண்ட் தான் ஐயா அது. அப்போ பயம் வரல. ஒருவேளை சித்தி எதனா கிராஸ் பண்ணாங்கன்னா, சித்தி ரெட் கலர் நைட்டி போட்டிருக்காங்க. அப்போ அந்த ஆத்மா வந்து வெள்ளை தான். அப்போது அந்த ஆத்மாவில் இப்படி சாயம் போகிற மாதிரி ஒரு அழுக்க சேர்ந்துருக்கு. அதை எடுக்கிறதுக்கு தான் ஐயா ஒயிட் ட்ரெஸ் கொடுத்துருக்காரு. அந்த வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுன்னு பாடம் வாங்குறதுக்கு நிறைய பேர் தயக்கம் பண்ணுறாங்க ஐயா. இந்த வெள்ளை நிறைய குடும்ப பொம்பளைங்களை தடுக்குது. ஆனால் அந்த காலத்துலலாம் விதவைங்களுக்கு வந்து வெள்ளை ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்கன்னா மன தடுமாற்றம் ஆகக்கூடாதுன்றதுக்காக. நம்ம வீட்டு பொண்ணு இன்னொரு கல்யாணம் பண்ணால் அது தப்பாக பேசுவாங்க, இந்த ஒரு கணவனோட இதை கட் பண்ணி வச்சிடணும். அப்போ எந்த ட்ரெஸ்ஸு கொடுத்தா மன தடுமாற்றம் வராதுன்னா வெள்ளை. அப்போது ஒரு குடும்ப தலைவன் வெளியில் போகிறாங்க, அவங்களுக்கு ஏன் வெள்ளை ட்ரெஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இவன் குடும்ப தலைவனாக இருக்கிறான், இவனால தான் குடும்பம் வாழுது. பொண்ணு அப்போல்லாம் இப்போ தான் லேடிஸ் வேலைக்கு போகிறாங்க, அப்போல்லாம் போக மாட்டாங்க. அப்போது வெளியில் இருக்கிற அந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அவன் பின்னாடி போயிட்டா குடும்பம் என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு ஜென்ஸுங்களுக்கெல்லாம் வெள்ளையை கொடுத்துருக்காங்க ஐயா. இது நான் புரிஞ்சுக்கிட்டது, அது ஐயா எனக்கு புரிய வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஆக இந்த பெண்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு விஷயந்தான். இந்த வெள்ளைன்றதுக்காகவே நீங்கள் வந்து பாடம் வாங்காத இருக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் நான் கேள்விப்படுறேன், இந்த வெள்ளையம்மா நம்ம அது எல்லாம் சினிமாக்காரங்க நம்மளை வந்து ரொம்ப கெடுத்து வச்சுட்டாங்க. வெள்ளை ட்ரெஸ்ஸை விதவைங்களுக்கு கொடுத்துக்கணும், அப்படி கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும். வெள்ளை தாங்க உண்மையே. வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறோம், மனம் தடுமாற்றம் இல்லாமல் பண்ணுறோம். படிக்கிறது கூட வெள்ளை லைட் போட்டால் தானே படிக்க முடியும், கலர் லைட் போட்டால் படிக்கவா முடியும்? இல்லவே இல்லை. பிறந்த குழந்தைக்கு பாலும் வெள்ளை தான், இந்த மாட்டு பாலும் வெள்ளை தான். அப்போது இந்த வெள்ளைன்றது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம், எந்த ஒரு தீயுதான் அதில் கலக்காது. வெள்ளைன்றத ஒரே ஒரு காரணத்துக்காக பாடம் வாங்காமல் எந்த தாய்மாரும் இருக்க வேணாம். ஏன்னா நான் அனுபவத்தில் சொல்கிறேன், எங்கள் வீட்டாண்டேருந்து நான் கிளம்பும்போது ஐயோ இந்த பொண்ணு வெள்ளை கட்டின்னு வருதுன்னு ஓடி போய் உள்ள நுழைஞ்சிட்டாங்க நிறைய பேர். அப்போ தான் நான் சிரிச்சிட்டேன், ஓ உங்களுக்கெல்லாம் ஒன்றும் உண்மை தெரியல, வெள்ளையில தான் கலர் போட்டுக்கிறாங்க, அந்த கலரை எடுக்கிறதுக்கு தான் பியூர் வெள்ளை நான் கட்டின்னு போகிறேன் போங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு வந்துட்டேன் ஐயா. அப்புறம் இப்போ கேள்விக்கு வரேன் ஐயா. நீ பெரிய யோகக்காரன்டான்னு சொல்கிறாங்க ஐயா. பா அடிச்சிச்சுடா யோகம்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்களும் யோகம் தானே பண்ணிருக்கிறோம். அப்போ சொன்ன யோகத்துக்கும் இப்போ நாங்கள் பண்ணுற யோகத்துக்கும் என்ன ஐயா?
எங்கே வராங்க பாருங்க. ஐயா சொல்லுவார், இங்கே வந்துடாதீங்கப்பா, கோமணம் கூட மிஞ்சாது. யாரே? ஐயா சொல்லுவார். வெளியே இருக்கிற யோகம்ன்றது எல்லாத்தையும் அள்ளி அள்ளி பூசிக்கிறது. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஆன்மா வெள்ளையாக இருக்குது, எல்லாத்தையும் அள்ளி பூசிக்கிறோம் சாமி, அதான் கலர் மாறி போச்சு. இது திரும்ப அங்கே போகிறதுக்குள்ளே எப்படியாவது வெள்ளையாக மாற்றிடணும்னு முயற்சி பண்ணுறோம். கடைசி வரைக்கும் வெள்ளையாகாமல் திரும்ப பிரிவு எடுக்குது. வெள்ளையானால் இறைவன் கூட போய் சேர்ந்துடும். அப்போது வெளியே இருக்கிற யோகமெல்லாம் பொண்ணு பொருள்னு இந்த உலக விஷயம் சார்ந்த யோகங்கள். ஆனால் உள்ள யோகக்காரன் அப்படி யோகம் பண்ணுறோம், அந்த யோகத்தோட பலனை அனுபவிச்சு நாமளும் யோகி ஆகணும்னா என்ன பண்ணணும்னா, சேர்த்ததெல்லாம் செலவு பண்ணணும், அள்ளி பூசந்தெல்லாம் விட்டு ஒழிக்கணும். இங்கே விட்டாதான் யோகி, விட்டாதான் யோகமானவன். விடலை, இங்கே வந்தும் இப்படி தான் இருக்கிறேன்னா அவனுக்கு பேர் என்னது? யோகியும் கிடையாது, நல்ல யோக காரணமும் கிடையாது, அவங்க பண்ணுறது யோகமும் கிடையாது. இங்கே விடணும், அங்கே அள்ளி பூசிக்கணும். சரிங்களா?
சரி,
உலக வாழ்க்கைங்க இதுக்கும் அப்படியே எதிர்மறையான விஷயங்கள். ஒரு இடத்துல பிடிக்கணும், ஒரு இடத்துல எல்லாத்தையும் விட்டுடணும்.
விட்டணும்,
சரிங்களா? விடணும்னா என்ன பண்ணணும்?
மனசு சீர்படுத்தணும்.
தேவையானப்போ நீ பிடிச்சிருக்கணும். நீ பிடிச்சிருந்தனா உனக்கு நினைவுகள் வரும்போது, உனக்கு தெளிவுகள் வரும்போது நீயே அதை சீப் பண்ணி விட்டுடலாம். ஆனால் அது ஒன்று பிடிச்சிருந்தா நீ உதறினா கூட அது விடாது.
அது விட
அந்த மாதிரி மனசில் இருக்கிற பாசம் அறிவு சொல்லுது, டே விட்டுறா விட்டுறான்னு. ஆனால் அந்த பாசம் என்ன பண்ணுது? எல்லாத்தையும் பிடிச்சிக்குது. அறிவுக்கு உரைச்சாலும் இந்த பாழா போன மனசுக்கு உரைக்கவே மாட்டேங்குது. அது உரைக்காதனால எல்லாத்தையும் அள்ளி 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 பிடிச்சிக்குது. அதனால கடைசி வரைக்கும் யோகம்னா என்ன, அதோட பலன்னா என்னன்னு தெரியாமல் யோகமே இல்லாமல் செத்து போகிறாங்க.
செத்து போகிறாங்க.
சரிங்களா? அப்போ உலக வாழ்க்கைக்கு பிடிச்சா யோகம், இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு விட்டால் யோகம்.
அந்த யோகத்தை பிடிச்சவங்க யோகம் விட்டா யோகம்.
சரிங்களா? விட்டவனா தான் அவன் யோகக்காரன், அவன் பிடிச்சிக்கிறான். விடாத எல்லாரையும் ரைட்டு நீ விடுற மாதிரி தெரியல, சரி அடுத்த சட்டையை ரெடி பண்ணிடுறேன், இந்த சட்டை சரியில்லை கீச்சு போட்டுரு, அடுத்த சட்டைக்கு வாங்க, வேறு சட்டையை மாற்றி நல்லா யோகாக்காரனே வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சி விட்றாம்மா.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா, திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா, திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா, மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.